Hi friends, நம்ம இன்னைக்கு idiyappa mavu தான் தயார் பண்ண போகிறோம். அது எப்படி தயார் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு அரிசி ஒரு 5 கிலோ நான் எடுத்திருக்கேன். 5 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். 5 கிலோ பச்சரிசி எடுத்து ஒரு மணி நேரம் போல் தண்ணியில் நல்லா ஊற வச்சிடலாம். கழுவிட்டு நல்லா ஊற வச்சு அரிசி நல்லா 1 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை தண்ணியெல்லாம் இருத்துட்டு வந்திருக்கேன். இதை ஒரு வேட்டி துணியில அப்படியே அள்ளி போடுங்க, ஈரம்லாம் போயிடும். மேஈரம் காஞ்சாலே போதும், ரொம்ப நேரம் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. மேஈரம்லாம் காஞ்சிட்டு இதை ஒரு பாத்திரத்துல மாத்திட்டு கடையில மில்லுல ஈர அரிசியை அரைப்பாங்க. அந்த அரிசியை அவங்கள்ட்ட கொடுத்து அரைச்சிட்டு வந்துருங்க. நல்லா நைஸா அரைக்க சொன்னீங்கன்னா நைஸா அரைச்சிட்டு வந்துருவாங்க. வீட்டுல அரைச்சோம்னா அந்த அளவுக்கு நைஸா இருக்காது, நம்ம சல்லடையில சலிச்சிட்டுலாம் இருக்கணும். அதனால கடையில இந்த மாதிரி ஈர அரிசியை அரைக்கிறதுக்குன்னு மில்லுலாம் இருக்கு, அதுல கொடுத்து அரைச்சிக்கோங்க. மாவு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துருந்தாச்சு. இதை இனிமேல் இட்லி பாத்திரத்துல வச்சு அவிக்க வேண்டியதுதான். இது அப்படியே ஒரு இட்லி பாத்திரத்துல அப்படியே அடியில தண்ணி வச்சிருக்கேன். தண்ணி வச்சுட்டு மேல ஒரு மேல் தட்டுல வைங்க. கீழ் தட்டுல வச்சா பொங்கி பொங்கி ஊத்தும். மேல் தட்டுல வச்சு நான் ஒரு துணி போட்டு, கொஞ்சம் ஈர துணி இருக்கு இல்லையா, அதில் நல்லா இறுக்கி பிழிஞ்சிட்டு அதுல இந்த மாவை அள்ளி வச்சிட வேண்டியதான். ரொம்ப நிறையா எல்லாத்தையும் ஒரே இதில் வைக்காதீங்க, ஒரு நிறையா பேட்சஸாக பிரித்து அதை வைக்க வேண்டியதான். இதில் நல்லா அமுக்கி விட்டுட்டு இதில் அங்கங்கே ஹோல்ஸ் அப்படி இப்படி விட்டாதான் நல்லா ஏர் பூந்து நல்லா வேகும், இல்லாட்டினா ஒழுங்காக வேகாது. இதை மாதிரி வச்சு இதை துணி போட்டு மூடிட்டு வேற ஒரு துணி போட்டு மூடிடுங்க, இல்லாட்டினா வேர்வை தண்ணி விழுந்துடும். மூடிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வைங்க. இட்லி வேகிற அளவுக்கு உள்ள டைம் வெந்தா போதும். இப்போ மாவு வெந்திருக்கும், நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்திருக்கு. இப்படி திரட்டினா இப்படி உருண்டு வரணும். இப்படி திரட்டினா இப்படி உருண்டு உருண்டு இப்படி வந்துச்சுன்னா வெந்திருக்குன்னு அர்த்தம். இல்லாட்டினா இது பார்க்க தெரியலன்னா ஒரு 15 நிமிஷம் இட்லி வேகிற நேரம் வேக வச்சிருங்க, கரெக்டா இருக்கும். இதை ஒரு பிளேட்ல மாத்திடலாம், பெரிய பாத்திரத்துல. வெந்துருச்சு. இது ஒரு பெரிய தாம்பாளத்துல கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு இந்த மாதிரி கட்டி கட்டியா இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த சூட்டோடய அப்படியே மசிச்சு மசிச்சு விட்டுருங்க. மசிச்சு விட்டுட்டு நல்லா வெயில்ல 2 நாள் 3 நாள் நல்லா தெறிக்க காய வைங்க. அப்பதான் வீணா போகாம இருக்கும். நல்லா காய வச்சு மேலே லேசாக ஒரு துணி போட்டு மூடி காய வைங்க. இல்லாட்டினா மண் பறந்ததுன்னா அப்படியே நர நரன்னு ஆயிடும். இந்த மாதிரி நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நல்லா 3 நாள் நல்லா காஞ்சிருச்சு. இந்த கட்டியா இருக்கிறதெல்லாம் அப்படி லேசா அப்படி உதுத்து விட்டாலே அப்படி உதிருது பாருங்க, அந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம சலிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் சலிச்சுட்டு இந்த மாதிரி நைஸா நைஸா வந்துருச்சு பாருங்க பவுடர். இந்த கப்பியெல்லாம் ஒரு மிக்சியில போட்டு, மிக்சி ஜார்ல போட்டு நல்லா ஒரு 2-3 தடவை அரைச்சி அரைச்சி கொர கொரப்பு போற வரைக்கும் அரைச்சி மறுபடியும் சலிச்சிங்கன்னா idiyappa mavu ரெடி ஆயிடும். எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த idiyappa mavu செய்யறோம்னா, நம்ம இடியாப்ப மாவுல செஞ்ச ரெசிபிஸ் சாப்பிட்றதுக்கு தான். இங்க பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு. ஆறுனதுக்கு அப்புறமும் ரொம்ப சாஃப்டா இருக்கும். எவ்வளவு உதிரி உதிரியா வருது பாருங்க. இந்த கொழுக்கட்டையெல்லாம் எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாத்தீங்களா? இங்க பாருங்க, வெள்ளை வெள்ளையர்னு பார்க்கவே ஆசையா இருக்கு. பாருங்க, புட்டெல்லாம் அப்படியே அழகா உதிரி உதிரியா சாஃப்டா பஞ்சு மாதிரி இருக்கு. சாப்பிடவே ரொம்ப ஆசையா இருக்கும். இந்த ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.